இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தேப்பந்தல் சந்தைக்கு தான் நம்ம வந்துக்கிறோம். மாட்டு சந்தை விறுவிறுப்பா போயின்னு இருக்குது. எப்படின்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சந்தையில வந்ததே பாத்தீங்கன்னா இதுதான் டாப் மாடு. பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்குது. வாங்க, ரேட் எவ்வளோன்னு கேட்கலாம். இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1,20,000 சொன்னார். ஆனால் இதுதான் வந்ததுலேயே டாப்பு. ஆனால் யாருமே கேட்கவே இல்லை. ஏன்னா மழை பெஞ்சிருவே வியாபாரிங்க அவ்வளோ வந்து கேட்கவே இல்லை.
தாத்தா, ரேட் எவ்வளோ தாத்தா சொல்றீங்க? ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
ஏன்னா 65 ரூபா குட்டிய. எங்கெங்க சொல்லுங்க அந்தரா. 75 சொன்னா.
இது இது எது, ஏர் மாடா இல்ல?
65. வண்டி மாடு, ஏறு மாடு எல்லாம். இதுக்கு ஒத்த இதுவாயிடுச்சு.
இன்னும் ஜதை இல்லையாண்ணா?
ஆ, ஜதை கிடையாது.
நான் கேட்கறதுக்கு மட்டும் சொல்லலாம். இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா வாங்கிக்கிறீங்க நீங்க?
மொத்தம் நாலு மாடு வாங்கிருக்கோம் ஜி.
நாலு?
ஆமா ஜி.
ரேட் எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு சந்தையில?
பரவாயில்ல, கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூடமா தான் இருக்கு.
ஆனா மழை காலமா இருக்கு, எப்படிண்ணா மாடு நிறைய வந்திருக்கா, கம்மியா?
இல்ல, மாடு வந்து கொஞ்சம் கம்மியா தான் வந்திருக்கு, ஆளுங்க அதிகமா வந்திருக்காங்க. ஒரு அளவுக்கு நல்லா பண்ணிக்குது.
நீங்க வியாபாரியா இல்ல சம்சாரியா?
சம்சாரி தாங்க.
இப்போ இதெல்லாம் வளர்ப்புக்கு தான் போதாண்ணா?
வளர்ப்புக்கு ஒரு கசாய்க்கு தான் போகுது.
கசாப்புக்கா?
கசாப்புக்கு தான் போகுது.
இப்போ இது ஃபுல்லாமே வாங்கிக்கிறது நீங்களா?
ஆமா, ஆமா, நம்ம தான் வாங்கிருக்கோம்.
ஓகே.
அப்படியா? ஃபுல்லா நம்ம தாங்க. எல்லா மாடும் வந்து.
ரேட் எவ்வளோ வந்துச்சு ஒரு மாடு?
ஒரு மாடு பாத்தீங்கன்னா 24, 22. ஸோ ஆவரேஜ் இது 20 ருபீஸ், 20,000 ரூபாய் வாங்கணும்.
20,000 ரூபாய்.
ஆமாங்க.
எல்லாமே காலி மாடு தானா?
ஆமா. ஆ, வந்தேங்க. போன வாரம் கூட வந்தோம் மாடு ஒரு
போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு எப்படிண்ணா இருக்கு சந்தை?
போன வாரத்துக்கு கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
மழை பெய்யவே அதிகமா இருக்கு.
ஆமா, அதிகமா இருக்கு. வாரம் வாரம் வரோங்க.
பாத்தீங்கன்னா கசாப்புக்கு தாங்க போகுது இவ்வளவு மாடும். அண்ணன் தான் வாங்கிக்கிறாரு இவ்வளவு மாடும் ஃபுல்லாமே. ஒண்ணு ஒண்ணு பாத்தீங்கன்னா 25, 20, 30 அந்த மாதிரி ரேட்டுக்கு. மாடு எந்த சைஸ்ல இருக்குதோ அதை பொறுத்து தாங்க ரேட்டு. எல்லாமே மாடு சூப்பரா தான் இருக்குது. ஆனா இந்த மாடுல பாத்தீங்கன்னா வேற லெவல்லே இருக்குது கலர். பாரு. இது ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க ரெண்டும்?
57 சொல்றோம்.
57.5யா?
ஆமா.
ஆனா கேக்குறது எவ்வளோக்குண்ணா கேக்குறாங்க?
50 தாண்டி கேக்குறாங்க.
50 தாண்டியா? நீங்க எவ்வளவு வந்தா விட்டுருவீங்க?
55 வந்தா விட்டுருவோம்.
55. சரி, ஓகே. பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லா? ரெண்டுமே வேணாம்.
ஆமா.
போட்டிருக்கு.
சரியா இருக்கு.
பல் சரியா இருக்கா? சரி, கண்ணு எத்தனை கண்ணா போட்டிருக்கு?
ஒரு கண்ணு போட்டு இருக்கு.
ஒரு கண்ணா. பால் எவ்வளோண்ணா கறக்கும்?
பால் 5 வரும்.
5 வரும். சரி, சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
சந்தை சூடா தான் இருக்கு.
சூடா தான் இருக்கு. ஓகே, நன்றி.
20, 20.
20ஆ? இது பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
ரெண்டு பல்லு தான், பல்லு போடல இன்னும்.
இன்னும் பல்லு போடலையா? பால் பல்லா இருக்காண்ணா?
பால் பல்லு.
கேட்கறதுக்கு எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
அவங்க தான் கேது 5 ரூபா கேக்குறாங்க.
5 ரூபா கேக்குறாங்க. நீங்க எவ்வளவு வந்தா விட்டுருவீங்க?
என்ன ஒரு 1000 ரூபாய் கம்மியான கொடுப்போம்.
19,000 வந்தா விட்டுருவீங்க. சரிண்ணா, நன்றி.
33,000 சொல்றேன்.
33ஆண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
28 கேக்குறேன்.
28ஆ? எவ்வளோ வந்தாண்ணா குத்துறீங்க?
30 ரூபாய்க்கு மேல பண்ண வந்தா கொடுத்துருவோம்.
இது என்ன பல்லு போட்டுச்சாண்ணா? எத்தனை பல்லுண்ணா இது?
கடை போடு.
கடை பல்லுண்ணா. இது பால் எவ்வளோண்ணா கறக்கும்?
பால் இல்ல, அறுப்பு மாடு.
அறுப்பு மாடா? சரி, சரி. எவ்வளோ வந்தா விட்டுருவீங்க?
30 ரூபா வந்தா விட்டுருவோம்.
30 ரூபா வந்தா. சரி, ஓகே. மாடு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குதுங்க. ஆனா அறுப்புக்கு தான் வந்துருக்குது மாடு. ஆனா 1000 ரூபா கம்மியா கேட்டாலே குத்துருவாருன்றாரு அண்ணன்.
21 ரூபா சொன்னேண்ணா.
21ஆண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
5, 16 கேக்குறாங்க.
5, 16. எவ்வளவு வந்தாண்ணா விட்டுருவீங்க?
19 ரூபா வந்தா விட்டுருவேன்.
19 ரூபா. பல்லு போட்டுச்சாண்ணா?
போட்டுச்சுண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லுண்ணா.
சரி, ஓகே. 35ஆண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேக்குறாங்க?
27.
27. இது எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
36,000 தான் கொடுத்துருவோம்.
31.
ஒன்று.
இது பல்லு போட்டுச்சாண்ணா?
ஆ, பல் ரெண்டு பல்லு. 20 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
20ஆ? பல்லு போட்டுச்சாண்ணா?
ரெண்டு பல்லு.
இது எதுக்குண்ணா?
கசாய்க்கு தான்.
கசாய்க்கு தானா? சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு இன்னைக்கு?
சந்தை ரொம்ப கம்மியாக இருக்குது.
இருக்குதா? மழை பெய்யுதா சொல்றீங்க ரேட்டு?
என்னன்னு சொல்லுங்க.
30. எவ்வளோ வந்தா விட்டுருவீங்க?
40 வந்தா கொடுத்துருவோம்.
47ஆ? இது எதுக்குண்ணா அட்ரஸ்?
இல்ல.
சொல்றேன்.
39.
9. நாலு பல்லா இருக்குது.
ஆ.
ஆமா.
எவ்வளவு வந்தாண்ணா குத்துறீங்க?
ஆ?
எவ்வளவு வந்தா குத்துறீங்க?
நாங்க வந்து 35 கம்மி கொடுக்க மாட்டோம்.
35 கம்மி கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டேங்க.
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லா?
ஆ.
எவ்வளோண்ணா கறக்கும்?
கறக்குது இன்னும் கண்ணு போடல.
இன்னும் கண்ணு போடல. 65. ஜோடியா தாத்தா? இது ஏர் போட்டா போகுங்களா? பல்லு எத்தனை பல்லு? ரெண்டு பல்லா? நீங்களே வளர்த்ததா இல்லை வியாபாரி? சரி, நன்றி. 75ஆண்ணா? எவ்வளோக்கு கேட்குறாங்க? வளர்ப்பு மாடா இது?
கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க? 95?
வேணும்னா 1 லட்சம்.
1 லட்சம் வந்தால் விட்டுருவீங்களாண்ணா? இல்லை, ஏர் மாடாண்ணா இது?
ஏறு ரெண்டு.
ஆ.
பரம்பு ஏறு.
பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்கு?
ஆறு ஆறு.
ஆறு ஆறு பல்லாண்ணா. சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு? இல்லை, எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ரேட்டு?
1.50.
1.50ஆண்ணா? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
கேட்குறாங்க 90,000 கேட்குறாங்க.
எவ்வளோ வந்தாண்ணா விட்டுருவீங்க?
மேலே கொண்டு வந்து மாடு கொடுக்குறோம்.
பல்லு எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு? ரெண்டு பல்லாண்ணா. ஏர் போட்டால் போகுமாண்ணா?
ஏறு பரம்புக்கு எல்லாத்தையும் ஓட்டி.
ராஜசபா சொல்றேண்ணா, 27.
27. கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
கேட்குறாங்க 25 விட்டு கேட்குறாங்க.
25 விட்டா எவ்வளோ வந்துருவீங்க? எவ்வளோ சொல்றீங்க மாடு?
கண்ணு
ஒரு வாரம் ஆகுதா? எதை போட்டு
இதான்.
மலைப்பா இது நான்
இதானா?
எவ்வளோ?
இதுவா 10 கொடுக்குறான்.
10ஆ? கேட்கறது எவ்வளோண்ணா கேட்குறாங்க?
வாங்கினது 9.5.
9.5யா? சரி சரிண்ணா. பல்லு எத்தனை பல்லுண்ணா இது?
பல்லு இல்லை, போடணும்.
பல்லு போடலையா? சரி, ஓகேண்ணா. இது எதுக்கு நான் பொல்லியத் ஆடுறதுக்கு எதுக்கு நான் வளர்க்குறீங்க?
இது நாளைக்கு கடைக்கு.
கசாப்புக்கா? சரி, ஓகே.